அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவபெருமான் சுக்ராச்சாரியாருக்கு அருளிய மஹா மிருத்யுஞ்சய மந்திரம் தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் மிகவும் அற்புதம் வாய்ந்த மந்திரம். ஏன் அப்படின்னா மரணத்தோட பிடியிலிருந்து விடுவிக்கக்கூடிய அற்புதம் நிறைந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் அவருக்கு கிடைக்கிறதுக்காக சிவபெருமான கடும் தவம் புரிஞ்சு அதன் பலனாக தான் கிடைக்கப்பெற்ற மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தால் நாம் ஒருத்தவங்களோட ஆயுள் முதற்கொண்டு அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், அவங்க நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க குணமாகிறதுக்கும் பயன்படக்கூடிய மந்திரம் தான் இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரம் தான். இந்த மந்திரத்தை அதோட லிரிக்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் ஹீம் சோம் சௌம் பூர்பஹ ஸ்வாஹா. ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாகமிகவ பந்தனான் ம்ருத்யோர்முஷீய மாம்ருதாத் பூர்பஹ சவரூன் ஜஹீங் ஓம். ஓம் கீம் ஜூன் ஜௌ பூர்பஹ ஸ்வாஹா. ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருஹமீவ பந்தனான் ம்ருத்யோர்முஷீய மாம்ருதாத் பூர்பவ சவரூன் ஜூன் ஜஹீங் ஓம். ஓம் கீங் ஜூன் ஜௌ பூர்பவ ஸ்வாஹா. ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருஹமீவ பந்தனாத் ம்ருத்யோர்முஷீய மாம்ருதாத் பூர்பவ சவரூன் ஜூன் ஜஹீங் ஓம். இந்த மந்திரத்தோட பொருள் என்ன அப்படின்னா, இயற்கையாகவே நறுமணம் கொண்டவரும் அடியவர்க்கு கருணையை ஊட்டி வளர்ப்பவருமான முக்கண் கொண்ட எம்பெருமானே, உங்களை பூஜித்து வழிபடுகிறோம். காம்பிலிருந்து வெள்ளரிப்பழம் எப்படி விடுபடுகிறதோ அதுபோல மரணத்தின் பிடியிலும் நோய்வாய் பிடியிலும் இருந்து என்னை விடுவித்து சன்மார்க்க நெறியில் இருந்து பிறழாமல் வாழ்ந்திட எனக்கு அருள் புரியுங்கள் என்று வேண்டுகிறேன் எம்பெருமானே அப்படிங்கிறது தான் இதோட பொருள். இந்த மந்திரத்தை நாம் ஒரு முறை இல்லைன்னா 3 முறை இல்லைன்னா 5 முறை 7 முறை இப்படி ஒற்றைப்படையில் தான் நாம் இந்த மந்திரத்தை கூறணும். இந்த மந்திரத்தை நாம் கூறும் பொழுது அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது தொடர்ந்து 40 நாள் நம்ம கூறும் பொழுது மிகப்பெரிய நோயாக இருந்தால் கூட அது சரியாகிறதுக்கும் முற்காலத்தில் இந்த மந்திரத்தை தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த சிவபெருமான் சுக்ராச்சாரிக்கு அருளிய மகா மிருத்யுஞ்சய மந்திரம்தான். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தான் சுக்ராச்சாரியார் அசுரர்கள் தேவர்களை விட எண்ணிக்கை குறைவாக இருக்கும்போது அவங்க அசுரர்களோட மீண்டும் உயிர்ப்பிக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை தான் சிவபெருமான்கிட்டருந்து வாங்கி அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பிச்சு அவங்க போருக்கு தேவர்களுக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் உபயோகப்படுத்தி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருமே ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு சிவபெருமானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சிவபெருமான் நமகன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சிவபெருமானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.